பார்த்த உடனே எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
ஏ ஏ
என்னடா நம்ம பொண்டாட்டி இருக்கிற இடத்துல இவ்வளவு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கடை கடை கடைன்னு வீட்டுக்கு வந்தான்.
ஏ வீட்டுக்கு போயிட்டேன்.
வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி மேல கையை வச்சிருந்தான்.
ம் வச்ச
பொண்டாட்டி மேல கையை தான் வச்சான். என் பொண்டாட்டி பேயை பார்த்து ஓடுற மாதிரி ஓடுறா.
ஐயோ அடிச்சிட்டியா?
நான் அட இன்னும் போ தாலி கட்டின்னு வந்து அவன் மேலே என் சுண்டு விரல் பட்டது கிடையாது, பட்டது கிடையாது.
ஆ இது வரல பண்றது. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
மூணு வருஷம் ஆகுது.
சரிதான். ஏ ஏ கிடையாது.
ஆமாம்மா, சுண்டு விரல் பட்டது கிடையாது. அப்படிப்பட்ட பொண்டாட்டி மேல கையை வச்ச உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்து பயந்துன்னு ஓடுறா.
போடுறா.
என்னடா இது, நம்ம பொண்டாட்டி நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம், இவ இப்படி பயந்துன்னு ஓடுறாளே, அவ பின்னாடி எது பேய் பிடிச்சிக்கிச்சா இல்லை பேய் சேட்டையா இருக்குமோன்னு சொல்லிட்டு அவ பின்னாடி நான் ஓடுறேன்.
ஏ ஏ ஓட
என் பொண்டாட்டி ஓட நான் ஓட, நாங்க ஓடினே இருக்கிறோம்.
நீ ஓட, உன் பொண்டாட்டி ஓட, ஓடினே இருங்க.
எங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டு நாய் ஒண்ணு ஓடிக்குது.
எதுக்கு?
ஏன்னா அந்த நாய் எதுக்காக ஓடுதுன்னா, முந்தா நேற்று எலும்பு சோத்தை அது துணிச்சு பழுது.
ஏ
எப்ப இதை துண்ணுது தானே நம்மளை தோத்துறாங்க பொழுது நாய் ஓடுது.
ஏ ஓட ஓட எதுக்கு ஓடுது?
நாய் பின்னாடி என் பொண்டாட்டி ஓடுறான், என் பொண்டாட்டி பின்னாடி நான் ஓடுறான். இந்த நாய் எதுக்காக ஓடுது? இது எலும்பு சோத்து துண்டுன்னு தோத்துறாங்கன்னா இது ஓடுது.
ஓ
ஆனா நாங்க அதை தோத்தின்னு ஓடல, என் பொண்டாட்டி தோத்தின்னு நான் ஓடுறேன்.
ஆ ஆ ஓடுற.
என் பொண்டாட்டி முன்னாடி ஓடுறா.
ஆ ஆ எதுக்கு ஓடுறா?
இந்த நாய் ஓடுச்ச என் பொண்டாட்டி எதனால ஓடிங்கிறான்னு நினைச்சுக்கிறா. இந்த மூணு பேரும் குளிக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டி போய் குளிச்சுக்கிறா பொழுது கிணத்துல.
கிணத்துல குளிச்சுட்ட?
இவ குளிச்சுட்டு என்ன பண்ணிக்கிறா தெரியுமா?
ஆ
இந்த தாலியை அவுத்து வேலியில காய வச்சுட்டு வந்துக்கிறா பொழுது.
உன் பொண்டாட்டி தாண்டா பத்தினி.
ம் இவன் இந்த மூணு பேருக்கு முன்னாடி போய் வேலியில காய வச்சுட்டு வந்தாலே இந்த நாயை நாங்க தொத்தின்னு ஓடணும் பாரு.
ஆமா வச்சுட்டு ஆ
இந்த நாய் கழுத்துல தாலி மாட்டின்னு ஓடுது. நாய் ஓட, நாய் பின்னாடி என் பொண்டாட்டி ஓட, என் பொண்டாட்டி பின்னாடி நான் ஓட, இந்த நாய் எங்க போய் நிக்குது?
எங்க போய் நிக்குது?
சாணா காலில் போய் நிக்குது. அங்க இவன் நாங்க போறதுக்கு முன்னாடி என்னால ஓட முடியல. என் பொண்டாட்டி மின்னல் வேகத்துல பறக்குறான், அவ பின்னாடி நான் ஓட, இந்த நாய் போச்சு பாரு.
ஏ ஓட ஏ
தாலியை அவுத்து எவனும் வச்சு குடிச்சிட்டு கிளம்பிட்டான்.
அந்த தாலி வச்சு குளிச்சு.
சரி, தாலி இல்லாத பொண்ணை எவனா தப்பா பேசுவானே அப்படின்ட்டு அங்கிருந்து அண்ணாக்கா ஒரு அவுத்து என் பொண்டாட்டி கழுத்துல கட்டி இட்டுன்னு வந்து வீட்டுல விட்டு வந்தான்.
ஏ அவுத்து
இந்த தாலியை மட்டும் முன்னாடி போடாது, தயவு செய்து எடுத்து உள்ள விட்டுங்க.
ஒட்டிக்கா இவன் பொண்டாட்டி தான் பத்தினி.
ஏமா டேய், உன் பொண்டாட்டி குங்குள் பத்துன்றா.
ஏன் அது அது தப்பா சொல்லக்கூடாது.
ஆ, எப்படி
சில பொம்பளைங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க, பொண்டாட்டி பா புருஷனை பார்க்கும்போது தான் தாலி தொட்டு பாக்குறது.
தோட்டு பாக்குறது?
அந்த மாதிரி கதையினால தான்.
ஏய்
ஆமாண்டா கண்ணு.
ஆ
ஏய் சபாஷ்,
ஏன்
என்னடா
சும்மா நாய்க்கு என்ன தண்டா கதை ஏண்டா ஓடிச்ச அந்த நாய் பொட்டை நாயா கெட நாயா?
அது ஒண்ணும் கிடையாது. ஆமா. ஆ ஏன் அது பொட்டை நாயா இருந்தா நீ என்ன பண்ண போற?
அது
கெட நாயா இருந்தா நீ என்ன பண்ண போற?
கெட நாயா இருந்தா போகுது கழுது நச்சு துரத்திடலாம்.
கெட நாயா இருந்தா போதுக்கு எதுன்னு அடிச்சு வச்சிடலாம்.
பொட்டை நாயா இருந்தா குடும்பம் இல்ல நீ
ஏன்னா என் வீட்டு தாலி அது மாட்டி போகுது.
ஆ உன் தாலி
அதுக்காக நாய் எடுத்துன்னு வந்து குடும்பம் பண்ண வேண்டாம். போடா போட முட்டா.
டேய் ஆமா, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆமாம்மா.
பந்து வேலையை விட்டு பந்தக்கால் எதுக்கு பிடிக்கணும்?
ஆ உன் கணவரை பார்க்கலான்னு.
என் கணவரை பார்க்க வேண்டாம். ஆமா, எதுல இருக்கிறாரு?
உன் கணவர் இப்போ வந்து இதுல இருக்கிறாரு, தவக்கோலத்துல இருக்கிறாரு.
அதுக்காக என்ன பண்ணலாம்?
ஆமாம்மா. இப்ப நாங்க தான் பண்ணணும் இப்ப எல்லாம். என்ன சொல்லி சுருக்கின்னு குத்துதடி உன் மனசு வெடுக்குன்னு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருப்பேன், உன் நானா வருவேன். உன் மனசும் உன் வயசும் இன்னைக்கு என்ன பாடப்படுத்துதடி. அந்த சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வாழ வச்சவளே. அந்த சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் பண்ணவரே, அப்படியே வளர்ச்சி போட்டவரே.